திமுகவின் சித்தாந்த எதிராக இருக்கக்கூடிய பாஜகவையும் அவர்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு பல பேர்த்துக்கு பணத்தை கொடுத்து பேச வைக்கக்கூடிய சூழல் தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு பேசக்கூடிய இந்த நபர்கள் கூட நாளைக்கு தேர்தல்னு வந்தா இவங்க யாரும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. பல பேர்த்த பேசின வரைக்குமே எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒரு மனுஷனாங்க, ஏதோ கொஞ்சம் ஃபண்டிங் கொடுக்குறாங்க, அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆளுக்கா பேசிட்டு இருக்கோம். பாஜக RSS உடைய ஆரிய சித்தாந்தத்துக்கும் தமிழர்களுடைய திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான அரசியல் களமா இப்ப மாறி இருக்கு. ஒருவேளை அதிமுக இதே போல வந்துட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துமா அப்படின்னு கேள்வி கேட்டா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்க அறிவுபூர்வமா பேசக்கூடிய நபர்கள் யார் இருக்காங்க? எல்லாம் டம்மி பேசுங்க. அங்க எந்த புத்தகத்தை வச்சு இது பண்ணுவாங்க? எம்ஜிஆருடைய 4 பாட்டு புஸ்தகம், ஜெயலலிதா அம்மையாருடைய 4 பாட்டு புஸ்தகம், திமுக இருக்கக்கூடிய அத்தனை மூத்த நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான வரலாற்று புத்தகங்கள் எழுத முடியும். ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒவ்வொரு வரலாற்று புத்தகங்களை எழுதுற அளவுக்கு வந்துட்டு இங்க ஆளுமைகள் இருக்கிறாங்க. அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா விட்ட வேற எந்த ஆளுமை இருக்குது? அந்த 2 ஆளுமைக்கு அப்புறமேட்டு இருக்கிறதெல்லாம் உருப்படாத ஆமைகள். அந்த உருப்படாத ஆமைகளை பத்தி என்னத்தை எழுத முடியும்? இவங்க தோழமை சித்தாந்த புத்தகமே இப்ப எதை எடுத்துட்டு வருவாங்க? புல்புல் பறவையில சவாக்கர் பறந்த அந்த வீர சாகசத்தை கொண்டு வந்து வைக்க போறாங்க. அறிவு மலடுகளாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு வந்து அரசியலே இல்லாம போயிட்டு இருக்கு. இந்த சொப்பன சுந்தரி காரை நீ அதிமுக நினைச்சுன்னா அந்த காரை வந்துட்டு எப்படியா ஓட்டிட்டு ஊர் போய் சேர்ந்துடலாம்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் வந்து கவுண்டமணி போல முயற்சி செஞ்சிட்டு இருந்தாக்கா அந்த காரை எப்படியாவது எடைக்கு போட்டு பேரிச்சம்பழம் திங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திமுகவுடைய இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு, கிட்டத்தட்ட நிர்வாகிகள் சந்திப்பு தான். ஆனா அதுவே பாத்தீங்கன்னாக்கா மாநாடு அப்படின்ற சொல்ற அளவுக்கு வந்துட்டு மிக பிரம்மாண்டமாகவே நடந்து முடிந்தது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்னைக்கு இருக்க சூழல் திராவிட இயக்கங்கள் பக்கம், குறிப்பாக திமுக வந்துட்டு இளைஞர்களே இல்லை. இளைஞர்கள்லாம் இன்று வந்துட்டு புதிதாக கட்சி தொடங்கிய நபர்கள் பின்னாடி வந்து போயிட்டாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இளைஞர்கள் எல்லாம் வந்துட்டு நடிகர் விஜயின் பக்கம் சாய்ந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இது இப்ப இல்ல, இதுக்கு முன்னாடி யார் புதிதாக கட்சி ஆரம்பித்தாலும் உடனடியாக முதலடியாக திமுகவை குறிவைத்து திராவிட இயக்கங்களை குறிவைத்து இளைஞர்கள் இன்னைக்கு அந்த கட்சியின் பக்கமும் அந்த சித்தாந்தத்தின் பக்கமும் இல்லை அப்படின்ற மாதிரி செய்திகளை வந்துட்டு தொடர்ந்து பார்ப்பனிய ஊடகங்கள், அதை பிரிண்ட் மீடியால இருந்துட்டு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வரைக்கும் இந்த வேலையை வந்துட்டு மிக நுட்பமாகவே செய்து கொண்டே இருந்தாங்க. அவர்களுடைய திராவிட ஒவ்வாமை காரணமாக, குறிப்பாக திமுகவின் மீது இருக்கின்ற அதிகப்படியான ஒவ்வாமை காரணமாக இந்த வேலைகளை வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தாங்க. அப்படிப்பட்டது அதே போலதான், ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கிய போதும் இதே போலதான் திமுகவுல வந்து இளைஞர்களே இல்லை, எல்லாருமே விஜயகாந்த் பக்கம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கட்டத்துலதான் இல்ல இதை நம்ம அந்த மாதிரி செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு ஊடகங்கள் அந்த மாதிரி செய்திகள் இது ஊடகங்கள் வந்து பரப்பப்பட்டது. ஆனா அந்த சூழலே பாத்தீங்கன்னாக்கா திமுகவுடைய இளைஞரணி முதல் இளைஞரணி மாநில மாநாட்டை மதுரையில வந்துட்டு திமுக நடத்தி காட்டின உடனே விஜயகாந்த் வந்துட்டு அதை கூட தனக்கு சாதகமா ஏற்படுத்தி தான் கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டு இளைஞர் தான் பக்கம் இருக்காங்க அப்படின்ற நிரூபிக்கிறதுக்காக இந்த இளைஞரணி மாநாட்டை நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி அவர் தனக்கான தற்பெருமையை அடித்து கொண்டு இது பண்ண, ஆனா கடைசியில வந்து அவருடைய முதல் தேர்தலில் அவர் மட்டுமே ஜெயிக்கக்கூடிய சூழல் தான் ஏற்பட்டது. அப்பொழுதே கொள்கையும் சித்தாந்தம் ரீதியாக உரிய இளைஞர்கள் யார் பக்கம் இருக்காங்க அப்படின்றது அப்பொழுதே வந்துட்டு நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். அதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா நடுவுல இன்னும் சில நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பித்து கட்சியை வந்து ஏற்கனவே இருந்த கட்சியின் பெயர்களை மாற்றிக்கொண்டு அது மட்டும் இல்லாம கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு வராமலே போன இந்த சூழல்லாம் இருந்த போது கூட இளைஞர்கள்லாம் அவங்க பக்கம் தான் போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த பார்ப்பனிய ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா திராவிட ஒவ்வாமையின் காரணமாக திமுகவின் மீது இருக்கின்ற அந்த ஒவ்வாமை காரணமாகவும் தொடர்ந்து வந்துட்டு இந்த மாதிரி அவதூறுகளை இந்த மாதிரி செய்திகள் வெளியிட்டு இருந்தாங்க. அதே போலதான் இப்பொழுது நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போதும் இல்ல இல்ல இளைஞர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா இப்ப விஜயின் பக்கம் போயிட்டாங்க, குறிப்பா ஜென்சி கிட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இளைஞர் விஜய் பக்கம் தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் தொடர்ந்து ஊடகங்கள்ல வந்துட்டு செய்திகள் கட்டமைக்கப்பட்டு அது பெய்டு நியூஸ் அப்படின்றத பார்த்தாலே தெரியும் விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் பணம் வாங்கிட்டு நியூஸ்களை வந்து தயார் செய்து போடுகிறார்கள் அப்படின்றது எல்லாம் வெளிப்படையத்துல அவங்க சொல்லி தப்பு இல்லை. இன்னைக்கு வந்துட்டு ஊடகங்களுடைய பொருளாதார வர்த்தக ரீதியான விஷயங்கள் வந்துட்டு நிலைமை சரியில்லாததால் அவங்களும் இந்த மாதிரி பெய்டு நியூஸ் போட்டுதான் அவங்களும் பொழப்ப ஓட்டி ஆகணும் அப்படின்ற சூழல் இருக்கும் போதுதான் இன்னைக்கு அதை உடைக்கிற விதத்துல வடக்கு மண்டலத்துல மட்டும் திமுகவுடைய இளைஞரணி வடக்கு மண்டலத்துல மட்டும் பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 29 கழக மாவட்டங்கள், அதாவது பாத்தீங்கன்னா 1,30,325 கிளை வார்டு பாக நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகளை மட்டுமே கூப்பிட்டு வச்சுட்டு ஒரு மாநாடு போல கூட்டத்தை நடத்தி காட்டியிருக்கிறாரு திமுகவினுடைய இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு தான் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கூட்டம் வந்துட்டு அடிமைகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா திமுகவின் சித்தாந்த எதிராக இருக்கக்கூடிய பாஜகவையும் அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு சாமரம் வீசிக்கொண்டு இருக்கின்ற அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு சாமரம் வீசி கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு அடிமைத்தனமான அந்த ஒரு கட்சிக்கும் சரி, அதுக்கு அப்புறமேட்டு புதிதாக அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு கட்சி ஆரம்பித்து இருக்கின்ற விஜய் அவர்களும் சரி, இவங்க எல்லாத்துக்குமே இந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய சம்மட்டி அடியதான் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அதுவும் இந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது வந்துட்டு பாஜகவை விட அடிமைகளாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா பல பேர்த்த வைத்துக் கொண்டு எப்படியா ஒரு பெய்டு நியூஸா போட்டு இந்த கூட்டத்தை இந்த திமுகவுடைய இந்த மண்டல நிர்வாகிகள் சந்திப்பை வந்துட்டு எப்படியாவது வந்துட்டு அவதூறு கலப்பி இது பண்ணுன்னு சொல்லிட்டு பல பேர்த்துக்கு பணத்தை கொடுத்து பேச வைக்கக்கூடிய சூழல் தான் இருக்குது. இப்படி பணம் வாங்கிட்டு பேச போறவங்களை கூட எடப்பாடி பழனிசாமி உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு பேசக்கூடிய இந்த நபர்கள் கூட நாளைக்கு தேர்தல்னு வந்தா இவங்க யாரும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு அவங்கள பல பேர்த்து நல்லாவே தெரியும். யார் யாரெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வந்துட்டு பேசிட்டு இருக்காங்களோ யூடியூப்லயும் சரி பேஸ்புக்லயும் சரி உங்களுக்கா போஸ்ட் போட்டு பேசிட்டு இருக்க பல பேர் கிட்டத்தட்ட 65% மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா எவனுமே உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா யார் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு முதற்கொண்டு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு டீப்பா தான் இப்ப நோட் பண்ணிட்டு இருக்கோம். பல பேர்த்த பேசின வரைக்குமே எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒரு மனுஷனாக ஏதோ கொஞ்சம் ஃபண்டிங் கொடுக்குறாங்க, அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆளுக்காக பேசிட்டு இருக்கோம். இவன் கட்சி உண்மையை சொன்னாங்க இப்ப திமுக வந்துட்டு ஒரு கூட்டம் நடத்துது அப்படின்னாக்கா கொள்கை ரீதியா சித்தாந்த ரீதியா எல்லாத்தையும் வழிநடத்துறாங்க. இதே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா 1,30,325 இளைஞர்களுக்கு வந்து திமுக வந்துட்டு நிர்வாகிகளை உருவாக்கி வச்சிருக்கு அப்படின்றத ப்ரூவ். ஒரு மண்டலத்துல மட்டும், மற்ற மண்டலங்களை கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா எத்தனை லட்சங்கள் இளைஞர்கள் மட்டுமே அந்த கட்சியில நிர்வாகிகளா இருப்பாங்க. அதான் வந்துட்டு இளைஞர்கள் வந்துட்டு அரசியலுக்கு வரணும் வரணும்பாங்க. ஆனா அதிமுக வந்துட்டு இளைஞர் அணின்னு ஒண்ணு இருக்குது, இளம்பெண்கள் பாசறை அப்படின்லாம் இருக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க எல்லாம் என்ன கூட்டத்தை நடத்தி எத்தனை பேர்த்த நிர்வாகிகளா உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கான அதான் இந்த நிர்வாகிகளும் நாளைக்கு தலைவர்களா மாற போறாங்க. அந்தந்த பகுதியில அவங்க தலைவர்களா மாற போறாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அதிமுக எத்தனை பேர்த்த அப்படி உருவாக்கி வச்சிருக்கனாக்கா ஜீரோ. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இளைஞர்களை செழுமைப்படுத்துவதற்காக திமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுவும் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் நெருக்கடி, தமிழ்நாடு அரசியல் களம் வந்து பொழுது உண்மையிலே மாறிடுச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுக வெர்சஸ் திமுக அப்படின்ற அரசியல் களம் கிடையாது. இப்ப வந்து சனாதனமா சமத்துவமா அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு வந்து பாஜக RSS உடைய ஆரிய சித்தாந்தத்துக்கும் தமிழர்களுடைய திராவிட சித்தாந்தத்துக்கும் எதிரான அரசியல் களமா இப்ப மாறி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா திமுக தன் பக்கம் இருக்கின்ற இளைஞர்களை அறிவுபூர்வமாகவும் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாகவும் அந்த இளைஞர்களை செழுமைப்படுத்தி அவர்களுடைய அறிவை வந்துட்டு செறிவூட்டுகின்ற வேலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக வந்து திராவிட பயிற்சி பாசறை நடத்துறாங்க. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இளைஞர்களுக்கு என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அதுக்கான அந்தந்த பகுதிகளில் அதுக்கான வேலைகளை செய்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துல கூட வந்து பாருங்க அறிவு திருவிழா அப்படின்னு வந்து நடத்துறாங்க. அந்த அறிவு திருவிழாவில கூட தெளிவாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து நம்ம கட்சி புத்தகம் நம்முடைய சித்தாந்த புத்தகம் மட்டும் இருக்கக்கூடாது, நம்ம தோழமை கட்சிகளுடைய சித்தாந்தமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அங்க வந்து பார்த்தா பெரியார், அண்ணா, கலைஞர் இவருடைய கருத்து பொக்கிஷங்கள் மட்டும் இருக்கக்கூடாது, அந்த இடத்த எல்லா சித்தாந்தமும் அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய இந்த நாட்டுக்கு தேவையான முற்போக்கு சித்தாந்தங்கள் அத்தனை நூல்களும் அந்த அறிவு திருவிழா இது பண்ணும், அத்தனை பேர்களும் அதுல வந்து பேசணும், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துங்கன்னு சொல்லி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆணைக்கேற்ப துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அந்த அறிவு திருவிழா இருந்த புத்தக கண்காட்சியை ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும் தங்களுடைய தோழமை கட்சிகள் தங்களுடைய தோழமை சித்தாந்தத்தோட இருக்கக்கூடிய அனைத்து புத்தகங்களையும் வெளியிட்டு ஒரு அறிவு திருவிழாவே அந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தி காட்டினாங்க. ஒருவேளை அதிமுக இதே போல வந்துட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துமா அப்படின்னு கேள்வி கேட்டா அதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப திமுக வந்துட்டு ஒரு கூட்டத்துல வந்துட்டு பேசணும்னாக்கா தோழமை சித்தாந்தத்தோடு இருக்கக்கூடிய நபர்களை கூப்பிட்டு வைத்து பேசுவார்கள். ஆனா அதிமுக அப்படி வாய்ப்பு இருக்குமா? ஐயா வைகை செல்வனும் அண்ணன் கல்யாண சுந்தரத்தை தவிர அங்க அறிவுபூர்வமா பேசக்கூடிய நபர்கள் யார் இருக்காங்க? எல்லாம் டம்மி பேசுங்க, வாயை திறந்தா ஆபாசமா அருவருப்பாவும் பேசக்கூடிய நபர்கள் தான் இருப்பாங்க. ஒருத்தருக்கும் ஒரு மண்ணும் தெரியாது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அமுதான்னு சொல்லிட்டு ஒரு இருக்காங்க. அக்கா வளர்மதியை பேசுற பேச்செல்லாம் கேட்டீங்கன்னாக்கா அவங்க இரும்பு பெண்மணியாக இருந்த அம்மையார் ஜெயலலிதா குறித்து வந்துட்டு எவ்வளவு அவதூறாக ஆபாசமான கருத்துக்களை தெரிவித்தவர் அப்படின்றது ஊருக்கே தெரியும். அந்த வளர்மதியெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டா இவங்க வந்துட்டு இளைஞர்களுக்கு வந்துட்டு அறிவுபூர்வமான பேச்சை வந்துட்டு கொடுக்க முடியும். வைகை செல்வனும் கல்யாண சுந்தரத்தை விட்டாக்கா அங்க வந்துட்டு அறிவுபூர்வமா பேசுவதற்கு ஒரு நபரும் கிடையாது. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணன் கல்யாண சுந்தரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இடதுசாரி குடும்பத்துல இருந்து வந்தவர், கம்யூனிச குடும்பத்துல இருந்து வந்தவர். அதனால பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு அந்த அரசியல் அறிவு என்றது இருக்கு, அது எப்படி பேசணும் அப்படின்றது அவருக்கு தெரியும், அவர் செஞ்சிருவாரு. மத்தவ எவன் அங்க இருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு ராமாயணத்தை தமிழ்ல எழுதுனது யாருன்னே தெரிய மாட்டேங்குது. நல்ல வேளை அவருக்கு வந்து சேக்கிழார்னு ஒரு பேரா தெரிஞ்சிருக்குது, ராமாயணம்னு ஒரு புத்தகம் இருக்குது அப்படின்றதா தெரிஞ்சிருக்காரு அப்படின்னு சந்தோஷப்படுற அளவுக்கு தான் அவருடைய அறிவு இருக்கு. அப்படிப்பட்ட நபர்கள்லாம் வைத்துக் கொண்டு இவங்க என்ன இளைஞர்களுக்கு அறிவெடுத்த. இதே போல வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து தங்களுடைய தோழமை சித்தாந்த இயக்கங்கள்ல இருந்து வரக்கூடியவர்கள் கூப்பிட்டு வச்சுட்டு பயிற்சி பாசறை நடத்தினாங்க, அறிவு திருவிழாவிலே பேச வைத்தாங்க. அதிமுக இதே மாதிரி கூட்டம் நடத்த யாரை கூப்பிட்டு வச்சு இது பண்ண போறாங்க? அங்க எந்த புத்தகத்தை வச்சு இது பண்ணுவாங்க? எம்ஜிஆருடைய 4 பாட்டு புஸ்தகம், ஜெயலலிதா அம்மையாருடைய 4 பாட்டு புஸ்தகம், இதை தவிர அதிமுக கட்சியோட கொள்கை பேசுவதற்கு என்ன புத்தக செல்வங்கள் அவங்க கிட்ட இருக்குது? ஒண்ணுமே கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக இருக்கக்கூடிய அத்தனை மூத்த நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான வரலாற்று புத்தகங்கள் எழுத முடியும். ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒவ்வொரு வரலாற்று புத்தகங்களை எழுதுற அளவுக்கு வந்துட்டு இங்க ஆளுமைகள் இருக்கிறாங்க. அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா விட்ட வேற எந்த ஆளுமை இருக்குது? அந்த 2 ஆளுமைக்கு அப்புறமேட்டு இருக்கிறதெல்லாம் உருப்படாத ஆமைகள். அந்த உருப்படாத ஆமைகளை பத்தி என்னத்தை எழுத முடியும் அப்படின்றதான் இங்க முக்கியமான கேள்வி. இவங்க இந்த மாதிரி புத்தகங்கள் இல்லை, இவங்க வந்துட்டு வேற யாருடைய புத்தகங்களை வந்துட்டு வெளியிட்டு பேச போறாங்க அப்படின்னாக்கா இவங்களுடைய தோழமை புத்தகங்கள் எது, இவங்க தோழமை சித்தாந்த புத்தகமே இப்ப எதை எடுத்துட்டு வருவாங்க? புல்புல் பறவையில சவாக்கர் பறந்த அந்த வீர சாகசத்தை கொண்டு வந்து வைக்க போறாங்களா, இல்ல அதை குறித்து அவங்க வந்து பேச போறாங்களா அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வி. கிட்டத்தட்ட அறிவு மலடுகளாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு வந்து அரசியலே இல்லாம போயிட்டு இருக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செயல்பாடும் இல்லை. அதனாலதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிப்படையா சொல்றாரு, செல்ஃப் எடுக்காத காரணா கூட வந்து தள்ளி விட்டு ஓட்டிடலாம், இது இன்ஜினே இல்லாத காரு அப்படின்றாங்க. அந்த இன்ஜின் இல்லாத காரை தான் அமித்ஷா வந்துட்டு அவர் லாரி மூலியமா எப்படியே ஓட்டி போலான்னு சொல்லிட்டு எனக்கு அது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது பார்த்தா அது எனக்கு வேற மாதிரி இருந்தது. இந்த கரகாட்டன் படத்துல சொப்பன சுந்தரி கார் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரிதான் இருந்தது. இந்த சொப்பன சுந்தரி காரை நீ அதிமுக நினைச்சுன்னா அந்த காரை வந்துட்டு எப்படியா ஓட்டிட்டு ஊர் போய் சேர்ந்துடலாம்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் வந்து கவுண்டமணி போல முயற்சி செஞ்சிட்டு இருந்தாக்கா அந்த காரை எப்படியாவது எடைக்கு போட்டு பேரிச்சம்பழம் திங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கக்கூடிய நபராக அந்த செந்தில் கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை பொருத்தி பாருங்க, அழகா நடக்கிற அரசியல் சம்பவங்கள் அழகா தெரியும். பல ஈம்பித்தாலைக்கு பேரிச்சம்பழம் விற்கிற கேரக்டர்ல விஜயும் வச்சுக்கிட்டு காரை வந்து பேரிச்சம்பழத்துக்கு போறதுக்கு காத்துட்டு இருக்க நபரா வந்துட்டு நீங்க அண்ணாமலை ஒப்பிட்டு பாருங்க, ரொம்ப கரெக்டா வந்து போறது அந்த அளவுக்கு தான் இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல அதிமுகவால எதுவும் செய்ய முடியல. அதுக்காக பாத்தீங்கன்னாக்கா பல யூடியூபர்ஸ் எல்லாம் பேரம் பேசி பேசி என்னென்னமோ பண்ணி சில சப்ளை எல்லாம் கொடுத்து இன்னைக்கு வந்து பேசி இன்னொன்னு வந்துட்டு நாம என்னன்னாக்கா இவங்க ஒருவேளை வந்துட்டு அது இந்த அறிவு திருவிழா மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார வேற யாரை கூப்பிட்டு வச்சு பேச, சவுக்கு சங்கரியா? சவுக்கு சங்கர் ஜெயிலுக்கு போயிட்டா வேற யாருதான் கூப்பிட்டு வச்சு பேச போறாங்க அப்படின்றத நம்மளுடைய கேள்வியா இருக்குது. திமுகவுடைய இந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்துட்டு மிகப்பெரிய எழுச்சியும் நம்பிக்கையும் இளைஞர்களுக்கு கொடுத்திருக்கு. இளைஞர்களை நிர்வாகிகளாக அடுத்த தலைவர்களாக உருவாக்குவதற்கான வேலையை திமுக காலத்தின் கடமையை உணர்ந்து அதை செய்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஆனா அதிமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவையில்லாத விஷயங்களை செய்து கொண்டு பாஜகவுக்கு சாமரம் வீசிக்கொண்டு தங்களுடைய ஆற்றாமையால் பாத்தீங்கன்னாக்கா எப்படியாவது வந்துட்டு இதை மட்டம் தட்டணும் இந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு பல வாடகை வாய்களுக்கு வந்துட்டு காசை கொடுத்து பேச வச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்பவும் சொல்றேன். உங்ககிட்ட காசு வாங்கிட்டு போட்டதுல கிட்டத்தட்ட ஒரு 65% மேல அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்றது வெளிப்படையான உண்மை, எனக்கே நல்லா தெரியும். இந்த திமுக கூட்டத்தை மட்டம் தட்டி பேசின பல பேரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய நட்பு வட்டாரத்துல இருக்கவங்க தான், ஓகேங்களா. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களே வெளிப்படையா சொல்றாங்க, ஏதோ ஒண்ணு குடுக்குறாங்க, எங்க குடும்ப சூழ்நிலை நாங்க வந்துட்டு பேசுறோம், விடுங்களேன், இதுக்கு ஏங்க பெருசா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே போனவங்களா இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்ல. என்ன நடக்குது என்பது குறித்து அடுத்து பார்ப்போம். அதிமுக விழித்து கொண்டால் தப்பிக்கும், இல்லைனாக்கா அந்த சொப்பன சுந்தரி காரை வந்துட்டு அமித்ஷா என்னதான் ஓட்டி கரசேத்தெல்லாம் நினைச்சாலும் அந்த காரை வந்துட்டு பேரிச்சம்பழத்துக்கு போறதுக்கு ரெடியா செந்தில் கேரக்டர் அண்ணாமலை இருக்கிறாரு அப்படின்றத யாரும் மறந்துட வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்து வந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு RSS மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.